ரிஷபராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நலமா வளமா வாழணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எவ்வளவோ இன்னல்கள் பட்டுட்டீங்க. குறிப்பா பண விஷயத்துல பல துரோகிகளை பார்த்துட்டீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது நமக்கு ஒரு விடிவு காலமா பிறக்குமாங்கிறத எதிர்பார்ப்போடு தான் நீங்க ஒவ்வொரு நாளும் இப்போ கடந்து வந்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி தலைப்பு பார்த்திருப்பீங்க. ரிஷபராசியுடைய காலில் விழுந்தாலும் நீங்க காலிதாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்ட நீங்க இப்போ நிமிர்ந்து நிற்கக்கூடிய காலம். இந்த சமயத்துல உங்களை யாரு எதிர்த்தாலும், எவ்வளவு தடைகள் வந்தாலும், தாமதம் வந்தாலும் சரி, அதுதான் காலியாகும். புரியுதுங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னேற்றத்தை மட்டும் இல்லைங்க, தீராத பிரச்சனை எல்லாம் தீரப்போகுது. முடியவே முடியாதுன்னு கைவிட்ட விஷயங்கள்லாம் முடிய போகுது. உங்களை ஒதுக்கி விட்டவங்கெல்லாம் ஓடி வந்து உங்க கால்ல விழக்கூடிய காலகட்டம். ரிஷபராசி அப்படின்னாவே ரொம்ப அமைதியானவங்க, அரவணைப்பானவங்க, எல்லாரையும் விரும்பக்கூடியவங்க, எல்லாருடைய விருப்பங்களையும் நிறைவேற்றணுங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பீங்க. உங்களுடைய தேவைகளை முற்றிலும் விட்டுட்டு கூட மத்தவங்களுடைய தேவைகளை பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்க. குடும்பத்துல சந்தோஷம்னாக்க இவங்களுக்கு சந்தோஷம். இவங்க நல்லா இருக்காங்களோ நல்லா இல்லையோ, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, அதை மறைச்சுக்கிட்டு குடும்பத்துடைய சந்தோஷத்துக்காக வாழக்கூடியவங்க. ரிஷபம் எவ்வளவு துரோகத்தை தாங்கியிருக்காங்கன்னு தெரியுமா? கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏமா மத்த ராசிகள்லாம் கஷ்டப்படலையா, ரிஷபம் மட்டும் தான் கஷ்டப்பட்டுச்சா இப்படின்னு யாராவது கேட்டா நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒண்ணுதான். நமக்கெல்லாம் கோபம் வந்தா உச்சபட்ச கோவத்துக்கெல்லாம் வந்து அடங்கவே மாட்டோம். ஒண்ணு ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவோம். ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு அடியோ உதையோ ஏதாவது ஒண்ணு நடந்துரும். ஆனா ரிஷபம் பயங்கரமான கோபத்துக்கு சொந்தக்காரங்க, சிவ கோபம். ஆனா அதை அடக்கி ஆளக்கூடிய குணாதிசயத்தோட வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சப்புன்னு ஒரு அடி வைக்கணும் போல இருக்கும். அப்படியே சிரிச்சுக்கிட்டு மல்லுப்பிக்கிட்டு அந்த இடத்த கடந்து போயிருப்பீங்க. எவ்வளவு வலி மனசுல இருக்கு தெரியுமா? விட்டா இவங்க அழுதாங்க அப்படின்னாக்கா ஒரு ஆறே உருவாகிடும். அந்த அளவுக்கு மனநிலை முழுக்க வருத்தங்களையும் வலிகளையும் வச்சுட்டு வாழக்கூடியவங்க. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கடவுள் மீது அதீத நம்பிக்கை கொண்டவங்க, தூய்மை உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க, தெளிந்த நீரோடை மாதிரி ரொம்ப தெளிவான எண்ணத்துக்கு உரித்தானவங்க. சுயநலம்னா இவங்களுக்கு என்னன்னு தெரியாது. பொதுநலமா பாட வைக்கிறதுனாலே இந்த அளவுக்கு கஷ்டம் நஷ்டத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. யார் என்னன்னே தெரியாது, அவங்களுக்கு கூட உதவி செய்யணும்னு நினைக்கிறவங்க. இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா வேலையுமே தான் மேல போட்டுக்கிட்டு செய்யக்கூடியவங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத அன்புக்கு சொந்தக்காரங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத கடமைக்கு சொந்தக்காரங்க.
என்னால என்ன செய்ய முடியுமோ என் குடும்பத்துடைய பாதுகாப்புக்கு, என் குடும்பத்துடைய வளர்ச்சிக்கு, என் குடும்பத்துடைய சந்தோஷத்திற்கு அதை செஞ்சுட்டு போறேன். கடவுளே எனக்கு துணைவா, இதுதான் கேட்பாங்க. எனக்கு அதை கூட இதை கூட நீ எப்பவுமே கேட்க மாட்டாங்க. வரக்கூடிய வாய்ப்பு மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்க, எனக்கு வழியை கொடு கடவுளேன்னு மட்டும் வேண்டிப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தினம் தினம் நினைக்கக்கூடிய விஷயங்களை தினம் தினம் திட்டமிட்டு செயல்படுவீங்க. முடியாத காரியத்தை முடித்து காட்டுறது தான் ரிஷபத்துடைய குணம். உடல் அளவிலையும் சரி மனதளவிலையும் சரி ரொம்ப உறுதியானவங்க. ஆனா மத்தவங்களுக்கு நீங்க பொம்மை மாதிரி தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. உங்களுடைய உடல் வலிமையும் மன வலிமையும் அவங்க பார்த்ததில்ல. எல்லாரும் சொல்லுவாங்களே எனக்கு இன்னொரு முகம் இருக்குன்னு சொல்லிட்டு, அது யாருக்கு இருக்கோ இல்லையோ ரிஷபத்திற்கு இருக்கு. அவங்களுடைய அந்த பவ்யமான குணத்தை மட்டுமே பார்த்து பல பேர் வந்து அவங்கள உதாசீனப்படுத்திட்டு இருக்கீங்க. அவங்களுடைய இன்னொரு முகத்தை பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய வேல்யூ புரியும். அந்த சமயத்துல நீங்க கால்ல சரணாகதி அடைவீங்களோ இல்ல ஓடி ஒளிவீங்களோ தெரியாது. இப்படி ரிஷபத்துடைய குணாதிசயங்களை வந்து அடுக்கிட்டே போலாம். சொல்ல போனாக்கா தேவ கூட்டத்துக்கு நிகரானவங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. ரொம்ப வந்துட்டு ஒழுக்க சீலர்கள் அப்படின்னாக்கா ரிஷபத்தை சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது மிகப்பெரிய லாபகரமான ஆண்டதாங்க பிறந்திருக்கு. அது என்ன, எப்படி, நீங்க எப்படி இருக்கணும், என்ன பரிகாரம் செய்யணும், என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணுங்கிறத தெளிவா பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்திருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே கஷ்டம் நஷ்டம் இல்லாம சீரும் சிறப்புமா செல்வ செழிப்போட வாழ்வாங்கு வாழ வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுடைய பலன்களை வந்து காலபுருஷ தத்துவத்துல இரண்டாவது ராசியாக வலம் வரக்கூடிய ரிஷப ராசிக்கு உங்களுடைய கிரக நிலையை பொறுத்து தான் பலன்கள் அமையும். அப்படி பாக்குறப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுடைய தொடக்கம் அப்படிங்கிறது ரிஷப ராசியில வக்ர நிலையில குரு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. அதுக்கப்புறம் வந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுறாரு. தைரியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் இருக்காரு. பூர்வ புண்ணியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவான் இருக்காரு. அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன், புதன், சந்திரன் இவங்க மூன்று பேரும் கூட்டணியில இருக்காங்க. அடுத்து தொழிற்ஸ்தானத்தையும் கர்மஸ்தானத்திலும் சனி பகவானும் அவர் கூடவே ராசிநாதன் சுக்கிர பகவானுடைய கூட்டணியும் நிக்குது. லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் இருக்காரு. மேலும் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் மீன ராசிக்கும், மே பதினாலாம் தேதி குரு பகவான் மிதுன ராசிக்கும், அதே மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு பகவான் கும்ப ராசிக்கும், கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகுறாங்க. சோ இந்த நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சி தான் இந்த வருஷத்துல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. ரிஷப ராசிக்கான சுருக்கமான பலன்கள்னு பார்த்தோம்னாக்க இந்த வருஷத்துல பண வருகை அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பெரிய பண வரவை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் எச்சரிக்கை பண்றாரு, கடன் கொடுக்கறதையோ வாங்குறதையோ தவிர்க்கணும்னு சொல்றாரு. ஏன்னா நிறைய இடங்கள்ல போன காலகட்டம் முழுக்கவே கடனுக்காகவே உங்களுடைய வருமானம் போயிட்டு இருந்தது. இங்க கடன் வாங்கி அங்க கடன் அடிக்கிறது, அங்க கடன் வாங்கி அங்க கடன் அடிக்கிறது, இப்படி ஒரு நெருக்கடியான நிலையிலேயே நீங்க வாழ்ந்துட்டு இருந்தீங்க. ஆனா இப்போ அந்த பெரிய அளவிலான நிதி பிரச்சனை சரியாகுது.
குருவுடைய பார்வை உங்களுக்கு வருமானத்தை அதிகப்படுத்துது. பல விதங்கள்ல பணவரவை ஏற்படுத்துது. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். குறிப்பா பணம் தொடர்பான ஆசைகள். வருமான உயர்வினால சேமிப்பு உயரும். ஆண்டு முழுவதுமே உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வா நிக்குது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் முழுக்கவே நல்ல வேலை இருக்கும். வேலை தேடுறவங்களுக்கும் எதிர்பார்த்த நல்ல வேலைகள் அமையும். பணியிடங்கள்ல சக ஊழியர்கள் மற்றும் மேல் அதிகாரிங்கிட்ட உங்க உறவு அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டத்தால பணியிடத்துல பதவி உயர்வு, எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், சம்பள உயர்வு கிடைக்கும். பணியிடங்கள்ல உங்களுடைய இலக்குகளை அடைய கடினமா உழைப்பீங்க, திட்டமிட்டு செயல்படுவீங்க. அதே தொழில் செய்யறவங்க சொந்தமா ரிஷபராசிகளுக்கு தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கு. சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்குலாம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுடைய தொழில சாதனை படைக்கிறதோட உங்களுடைய புகழ் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதிர்ஷ்டகரமான காலம்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற பெரிய வாய்ப்புகளை பெறுவீங்க. ராகுவும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல நீங்க எடுக்கக்கூடிய வேலையை முடிக்கிறதுல அதீத சிந்தனையை ஏற்படுத்துறாரு. தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது லாபத்தை ஏற்படுத்துதுங்க. கணக்கு விவகாரங்களை மட்டும் கொஞ்சம் கரெக்டா பாத்துக்கோங்க. கடகடன்னு சொன்னாக்க இந்த வருஷம் அப்படிங்கிறது சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து உங்க ராசியை பார்க்கறதுனால குடும்பத்துல அமைதி நிலவும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பணவரவு அதிகரிக்கும், கல்யாண முயற்சிகள் கைகூடும், வண்டி வாகனம் வாங்குவீங்க. பாதியிலே நின்ன எந்த வேலையா இருந்தாலும் சரி, வீடு கட்டுறது இந்த மாதிரி எந்த வேலையா இருந்தாலும் சரி, அதை செய்து முடிப்பீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும். பிரபலங்களுடைய பட்டியல்ல நீங்க இடம் பிடிப்பீங்க. பணம் வரவு அப்படிங்கிறது பல வகைகள்ல வந்து சேரும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி, கேது பயிற்சின்னு சொன்னோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் வந்து குருவுடைய பலன்களை பார்க்கலாம். குருவினால உடல் நலம் அப்படிங்கிறது சீராகும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் விருந்தினருடைய வருகை அதிகரிக்கும். இதன் காரணமா குடும்பத்துல குதூகலம் உண்டாகும். அடுத்து ராகுவினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பழைய சிக்கலை கூட புதிய கோணத்துல அணுகி வெற்றி அடைவீங்க. கடனா கொடுத்த பணம் கூட இப்ப திரும்ப கைக்கு வரும். உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில பாச போராட்டத்தினால சந்தோஷம் உண்டாகும். வெளி வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயரும். அடுத்த கேது பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் முழுக்கவே சின்ன சின்ன அச்சுறுத்தலை ஏற்படுத்துறாரு. ஆனா அது உங்களுக்கு பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாதுங்க. அதை நீங்க சரி செஞ்சிடலாம். துர்க்கையம்முடைய வழிபாடு இந்த ராகு கேதுவுடைய பிரச்சனை வந்து சரி செய்ய முடியும். அடுத்ததான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. முக்கியமா பணபலத்தை அதிகப்படுத்துறாரு. பொது விழாக்கள், கல்யாணம், கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளை நீங்க முன்ன நின்று நடத்தக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி வைக்கிறாரு. வெளி வட்டத்துல புகழ் கௌரவம் வளரும். வெளிநாட்டுல இருக்கக்கூடிய உறவினர்கள், நண்பர்களால உங்க வாழ்க்கைக்கு திடீர் திருப்பம் ஏற்படும். நட்பு வட்டாரம் விரிவடையும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அமோகமான காலகட்டம்.
புதுசா முதலீடு செய்து வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. சொந்தமா தொழில் செய்யறவங்களாம் ஒரு தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா ரெண்டு மூணு தொழில் தொடங்குவீங்க. ஒரு கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா புதுசா கிளை தொடங்குவீங்க. பற்று வரவு உயரும். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். கூட்டு தொழில் செய்யறவங்க உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். உத்தியோக பணிகள் இருக்கவங்க உங்களுடைய கை ஓங்கும். சம்பள உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், புதுசா வேலை அமையும். உயர் அதிகாரிங்க உங்ககிட்ட மனம் விட்டு பேசுவாங்க. ஆக மொத்தத்துல இந்த வருஷம் அப்படின்றது நம்மளுடைய ரிஷபத்திற்கு நீங்க எதிர்பார்த்த திருப்பங்களையும் சமூகத்துல பெரிய அந்தஸ்தையும் அமைத்து கொடுத்து அமைஞ்சிருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் பொதுப்படியா சொன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் ஓதிமலை அப்படிங்கிற ஊர்ல அருள்பாலிக்கும் குமார சுப்பிரமணியரை சென்று வழிபாடு செய்ய நோய்வாய்ப்பட்டிருக்கும் கூட ஏஞ்சி நடப்பாங்க. மாத்திரை மருந்தை விட்டுட்டு அவருடைய வழிபாடே உங்களுடைய குடும்பத்துல சந்தோஷத்தையும் நிம்மதியும் நிலைச்சு நிக்க வைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் மட்டும் இல்லைங்க, வெற்றியை அடுத்து அடுத்து கொடுத்துட்டே இருப்பார். தொடர்ந்து முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார் இந்த சுப்பிரமணியர். குமார சுப்பிரமணியரை வழிபாடு செய்வதனால குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். குறிப்பா ரிஷபராசிக்காங்க இந்த தெய்வத்தை ஏன் வழிபாடு செய்யணும்னா, குழந்தை பிறப்புல நிறைய தடைகளை சந்திக்கிறவங்க இந்த ரிஷபராசி இருந்தவங்களா தான் இருப்பாங்க. நிறைய குழந்தை பிறப்புல தடுமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க. நிறைய வந்துட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்திருப்பீங்க. குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப ஏங்குனவங்களும் நீங்களா தான் இருப்பீங்க. ரிஷபராசின்னா ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், உங்களுடைய குடும்ப விருத்திக்கு இந்த குமார சுப்பிரமணியுடைய வழிபாடு ஒரு தீர்வா இருக்கும். இப்ப வரைக்குமே குழந்தை இல்லாதவங்க இப்ப போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்கா அடுத்த வருஷத்துக்குள்ள உங்க வீட்டுல அந்த குமார சுப்பிரமணியரே குழந்தையாக பிறந்திருப்பார். நம்பிக்கையோட வழிபாடை மட்டும் வச்சு பாருங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது ரிஷப ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொது பலன்கள் சிறப்பா இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். கார்த்திகை நட்சத்திரம் உழைப்பால உயரக்கூடியவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் அப்படின்றது யோகத்தை தரக்கூடிய வருஷமா பிறந்திருக்கு. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும், செல்வாக்கு உயரும், புதுசா தொழில் தொடங்கக்கூடிய யோகம் இருக்கு, உங்களுடைய பணிகள்ல முன்னேற்றம் இருக்கு, வேலை வாய்ப்பு உண்டாகும், உழைப்பால உயர்வை அடைவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயம் சனி பகவானுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கு இந்த வருஷம் முழுக்கவே யோகத்தை அள்ளி கொடுக்கிறாரு. தொழில் உத்தியோகத்துல உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும், வருமானம் அதிகரிக்கும், பொருளாதார பிரச்சனைகள்ல இருந்து உங்களை பாதுகாத்து நிற்கிறாரு. வழக்குகள்ல சாதகமான முடிவு கிடைக்கும், வழக்கமான செயல்பாடுகள்லயே முன்னேற்றத்தை உண்டாக்குறாரு. அடுத்து ராகு கேதுனுடைய சஞ்சாரம், உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுது, ஆரோக்கியம் சீராகுது, வழக்கு வெற்றியாக மாறுது, எதிர்ப்புகள் விலகி போகுது. ராகுவினால வியாபாரம் தொழில லாபம் அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயருங்க, புதுசா பொறுப்புகள் வந்து சேரும். அடுத்து குருவினுடைய சஞ்சாரம், பொருளாதார நிலையில முன்னேற்றம் உண்டு, குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிச்சு கொடுக்கிறாரு, செல்வாக்கு உயர்த்துறாரு, சமூகத்துல அந்தஸ்தை உயர்த்தி பிடிக்கிறாரு. அடுத்த சூரிய பகவானுடைய சஞ்சாரம், எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். வழக்குகள்ல இருந்து விடுவிச்சு விடுறாரு. செல்வாக்கு உயர்த்துறாரு. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகளையும் பதவிகளையும் தேடி கொடுக்கிறாரு. அரசு அதிகாரிகளுக்கு மதிப்பை அதிகரிச்சு கொடுக்கிறாரு. எதிரிகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தொல்லைகளை எல்லாமே விலக்கி கொடுக்கிறாரு. உடல்நிலை சீராகுது. அரசால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் சரியாகுது. பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் விலகும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டு. அறிவாற்றல் அதிகரிக்கும். அரசு வழியில சலுகைகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறுது. எதிர்பார்த்த உதவிகள் சரியான நேரத்துல கிடைக்கும். சொந்தமா தொழில் செய்யறவங்க மட்டும் தொழில கூடுதல் கவனம் வேணுங்க. வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாக மாறுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் தடைகள் விலகும். எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும். முயற்சிகள் எளிமையா நடக்கும். அரசு வழியில எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில முன்னேற்றம் அடைவீங்க. இண்டஸ்ட்ரியல், ஹார்ட்வேர்ஸ், ஸ்டேஷனரி, கம்ப்யூட்டர், வணிகம், சினிமா, பங்கு வர்த்தகம் இந்த மாதிரியான தொழில் இருக்கிறவங்களுக்கு தொழில் அப்படின்றது கை கொடுக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வேலை பார்க்கறவங்களுக்கு பணிபுரியக்கூடிய இடங்கள்ல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு உண்டாகும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் மத்தவங்களுடைய விஷயத்துல மட்டும் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப அவசியம். உங்க வேலையில மட்டும் கவனம் செலுத்தினா நன்மைகள் அதிகரிக்கும். பெண்களை பொறுத்தவரைக்கும் அரசு துறை, தனியார் துறை இந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயரும். சுய தொழில் செய்யறவங்களுக்கு உங்களுடைய தொழில்ல எதிர்பார்த்த லாபம் ஏற்படும். சிலருக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். கணவன் மனைவி உறவுல ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்துல செல்வாக்கு அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல முழு கவனம் செலுத்துவதனால எதிர்பார்த்த மதிப்பெண்களை விட அதிகமா பெற முடியும். சிலருக்கு வெளிநாட்டுக்கு சென்று கல்வி கற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் நோய்கள் மருத்துவ சிகிச்சைகளால குணமாகும். உங்களுடைய நடமாட்டத்துல இருந்த பாதிப்புகள் நீங்கும். ரொம்ப சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்பாடு அடைய போகுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு செயல்படுவதனால தம்பதிகளுக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்வதனாலையும் குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். சொத்து சேர்க்கை உண்டாகும். சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ஆலங்குடி குரு பகவானை வணங்கி வர வாழ்க்கை வளமாக மாறும். அடுத்த ரோகிணி நட்சத்திரம். சந்திர பகவான், சூரிய பகவான் இவங்களுடைய அம்சத்துல பிறந்த உங்களுக்கு செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். நீங்க பார்த்து வரக்கூடிய பணிகள்ல எதிர்பார்த்த இடத்துக்கு இடமாற்றம் உண்டாகும். வருமானம் பல வகைகள்ல வந்து சேரும். வெளிநாட்டு வர்த்தகம் அனுகூலமான பலனை கொடுக்கும். முதலாளிகளுக்கு உங்க கிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள் கிட்ட ஒத்துழைப்பு உண்டாகும். வேற மொழி பேசுறவங்க, வேற இனத்தை சேர்ந்தவங்களுடைய உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற்றி கொடுப்பாங்க. அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் செல்வாக்கு உயரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும். என்னதான் நேரம் காலம் சரியாக இருந்தாலும் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க அப்பப்போ உடல் பாதிப்பை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அடுத்து சனி பகவானுடைய சஞ்சாரம். தொழில் முன்னேற்றம் உண்டு. உத்தியோகத்துல உயர்வு உண்டு. செல்வாக்கு அந்தஸ்து உயரும். உடல்நிலையில முன்னேற்றம் உண்டு. வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமை அதிகரிக்கும். வரிய செலவுகள் மறையும். நிம்மதியான நிலை ஏற்படும். அடுத்து ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் வாழ்க்கையை வளமாக மாத்துறாரு. வருமானம் பல வகைகள்ல வரும்.
உடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் தீரும். செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். உயர் பதவிகள் வரும். பொறுப்புகள் தேடி வரும். குலதெய்வ அருள் உண்டாகும். வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு மறுமணம் நடைபெறும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாக மாறும். அடுத்து குருவுடைய சஞ்சாரம். ஆரோக்கியம் சீராகுது. எதிர்ப்புகள் விலகுது. செல்வாக்கு உயருது. உயர்கல்வி படிக்கணுன்ற எண்ணம் நிறைவேறும். வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கு நிரந்தர வேலை அமையும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வரன் தேடி வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பண தட்டுப்பாடு நீங்கும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை நிலவுது. அது சூரிய பகவான சஞ்சாரம். தொழில வளர்ச்சியை உண்டாக்குறாரு. சுபகாரியங்களை நடத்தி கொடுக்கிறாரு. தைரியமா செயல்பட வைக்கிறாரு. முயற்சிகளை வெற்றியாக மாத்தி கொடுக்கிறாரு. செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறாரு. உடல் நிலையில இருந்து வந்த சங்கடங்களுக்கு இருந்து விடுதலை கொடுக்கிறாரு. பொது பலனை பொறுத்த வரைக்கும் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. போட்டியாளர்கள் விலகுவாங்க. வருமானம் அதிகரிக்கும். புதுசா தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் நிறைவேறும். வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். கௌரவம் மேம்படுது. உத்தியோகத்துல இருந்த கடன் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வருது. தொழிலை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இருந்து வந்த தடைகள் விலகுது. வாகன உற்பத்தி, ஸ்பேர் பார்ட்ஸ், இயந்திர தொழிற்சாலை, மின்சார சாதனம், கம்ப்யூட்டர், எலக்ட்ரானிக்ஸ், சினிமா, விவசாயம், மினரல் வாட்டர் இந்த மாதிரியான தொழில்கள்ல ஈடுபட்டக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல அனுகூலமான பலன் உண்டு. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையா இருக்கட்டும், அரசாங்க துறையா இருக்கட்டும், உங்க உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைக்கும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். கூடுதல் பொறுப்புகள் வரும். வேலையை இழந்தவங்களுக்கு கூட ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அரசாங்கத்துறையா இருக்கட்டும், தனியார் துறையா இருக்கட்டும், மேல் அதிகாரியுடைய ஆதரவு உண்டாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்காக வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்யறவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கும். சுயமா தொழில் செய்யறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. அலுவலக பணிகள்ல பொறுப்பும் உழைப்பும் அதிகரிக்கும். செல்வாக்கு உயரும். கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கொள்வதனால, டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை அதற்கு தகுந்த மாதிரி நீ நடந்துக்கிறதுனால அதிக மதிப்பெண்களை பெற முடியும். வெளிநாட்டுக்கு படிக்க போகணும், வெளி மாநிலத்துக்கு படிக்க போகணுன்ற உங்களுடைய நிலை அப்படிங்கிறது உயர்வை ஏற்படுத்தும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் பாதிப்புகள் மருத்துவத்தால சரியாகும். அஜீரண கோளாறு, அல்சர், வாயு தொல்லை இந்த மாதிரியான விஷயங்களை அவதிப்படுறவங்களுக்கு இயற்கை வைத்தியத்தால இதெல்லாம் சரியாகிடும். சிலருக்கு தொற்று நோய்களுக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பழக்க வழக்கங்களை கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற வரவு வந்துகிட்டே இருக்கும். குடும்பத்துல இந்த நெருக்கடிகள் சரியாகும். குடும்பத்துல இருக்கிறவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருப்பீங்க. புதுசா சொத்து வாங்குவீங்க. வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும். பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு உங்க தகுதிக்கு ஏற்ற நல்ல வேலை அமையும். திருமண வயதுல இருக்கவங்க திருமணம் நடைபெறும். சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய உங்களுடைய குறைகள் அனைத்தும் தீரும். நன்மைகள் உண்டாகும். அடுத்ததான் மிருகசீரிடம் நட்சத்திரம். உங்களுடைய முயற்சியே வெற்றி தான். உங்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல முன்னேற்றம் உண்டு. தொழில முன்னேற்றம் உண்டு. செயல்பாட்டுல வேகம் இருக்கும். விவேகம் உண்டாகும். வெளிநாட்டு தொடர்புகள்ல லாபம் அதிகரிக்கும். அனைத்து விதங்களையும் யோகம் உண்டு. செல்வாக்கு அதிகரிக்குது. உத்தியோகத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்குது. வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும். தொட்டதெல்லாம் வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை உண்டாகுது. சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி வழங்குது.
தடைகளை விலக்கி வைக்கிறார். நினைத்த காரியங்களை நினைத்த மாதிரி நடத்தி முடிக்கிறதுக்கான யோகத்தை ஏற்படுத்துறாரு. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டு. ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ஆதாயம் அதிகரிக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். திரைத்துறையில இருக்கவங்க எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நினைச்சதை சாதிக்கூடிய நிலை உண்டாகுது. பணம் பல வகைகள்ல வந்து சேரும். உழைப்பு அதிகரிக்கும். தொழில முன்னேற்றம் உண்டு. துணிச்சலாக செயல்பட்டு இழந்த சொத்துக்களையும் செல்வாக்கையும் மீட்டெடுப்பீங்க. நீண்ட நாள் கனவு நிறைவேறும். எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். குருடைய சஞ்சாரம் செல்வாக்கு உயர்த்துறாரு. எதிர்ப்புகள் இல்லாத நிலையை உருவாக்குறாரு. விருப்பங்களை நிறைவேற்றி கொடுக்கிறாரு. தொழில் வியாபாரம் இதுல வந்து லாபத்தை அதிகரிக்கிறார். குடும்பத்துல நிம்மதியை உண்டாக்குறாரு. சுபகாரியங்களை நடத்தி கொடுக்கிறாரு. முக்கியமா அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உண்டாக்குறாரு. வியாபாரம், தொழில், உத்தியோகம், குடும்பம் எல்லா விதங்களையும் முன்னேற்றம் உண்டு. அடுத்து சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லாத ஒரு நிலையை உருவாக்குறாரு. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கை அதிகரிக்கிறாரு. பணியாட்களுக்கு உயர்வை ஏற்படுத்துறாரு. அரசு வழி முயற்சிகள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும். ஆக மொத்தத்துல இந்த வருஷம் அப்படிங்கிறது ரிஷப ராசியை சேர்ந்தவங்களுக்கு யோகமான ஆண்டா இருக்கு. தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும். வியாபாரம் விருத்தியாகும். செல்வாக்கு அதிகரிக்கும். தொழில லாபத்தை ஏற்படுத்துறாங்க. பொருளாதார நிலையில முன்னேற்றம். புதிய முயற்சிகளை மேற்கொள்றவங்களுக்கு வெற்றி உண்டு. அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் வந்து சேரும். கலைத்துறையில இருக்கவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஆண்டா இருக்கு. எல்லா விதங்கள்லயும் வெற்றிங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ராகு கேதுவிற்கு பூஜைகள் செய்து காலதீஸ்வரரை வணங்கி வர நன்மைகள் உண்டாகும். சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன் நட்சத்திர பலன்களை வச்சு ரிஷப ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிறது அதிர்ஷ்டம்னா அதிர்ஷ்டம், யோகம்னா யோகம், பொற்காலம்னா அப்படிப்பட்ட ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். கரெக்டா வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி கடவுள் மீது நம்பிக்கையை வச்சுக்கோங்க. யாரையும் நம்பிடாதீங்க. கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா சரி, ரிஷபம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு இணையான ஒரு வாழ்க்கையை வாழ முடியுங்க. கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு துணை நிற்குது.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சிவன் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.